வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஒரு மாணவன் அவனுடைய பள்ளிக்கு செல்லும் பொழுது மணிக்கு 3 கிலோமீட்டர் வேகத்திலும், பள்ளியிலிருந்து வீடு திரும்பும் போது மணிக்கு 2 கிலோமீட்டர் வேகத்திலும் செல்கிறான். மேலும் அவன் பள்ளிக்கு சென்று வர 5 மணி நேரம் எடுத்துக்கொண்டால் பள்ளிக்கும் வீட்டுக்கும் உள்ள தொலைவை காண்க அப்படின்னு 2018 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். ஒரு பேராகிராஃப் இருக்குது, ஆனா ஒரே செகண்ட்ல போட்டுடலாம். நீங்களே பாருங்க, போகும்போது 3 கிலோமீட்டர் வேகத்துல போறான், வரும்போது 2 கிலோமீட்டர் வேகத்துல வராங்க அப்படின்னு சொல்றான் இல்லையா? இந்த 2 கிலோமீட்டரையும், அதாவது 3ஐயும் 2ஐயும் மேல பெருக்கிங்க, இதே 3ஐயும் 2ஐயும் கீழே கூட்டிக்கங்க. 3ஐயும் 2ஐயும் கூட்டினா 5ன்னு வரும், கூட்டிக்கிட்டேன். நெக்ஸ்ட் டைம் கொடுத்துருப்பான், டைமை பெருக்கிங்க. 5 மணி நேரம் மொத்தம் ஆகுதுன்றான், அந்த 5ஐ நான் பெருக்கிக்கிட்டேன். சுருக்குனா ஆன்சர், அவ்வளோதான். 5க்கு 5 கேன்சல், ஓர் 3 3 ஈர் 3 6 6, ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இதே மாதிரி கொஷின் பார்த்து அடுத்த செகண்டே மின்னல் வேகத்தில் நீங்களும் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. நம்மளுடைய சிலபஸ்ல சுருக்குக சுருக்குதல் அப்படின்னு கொடுத்துருப்பான். இதுல 6th இருந்து 10th வரைக்கும் 150 கேள்விகள் குரூப் 4 தரத்துல எடுத்திருக்கோம். அதில் டைப் வாய்ஸா பிரிச்சு நடத்த போறேன். இன்னைக்கு வந்து பார்த்தா 8ஆம் வகுப்பு புதிய புத்தகத்துல டைம் அண்ட் டிஸ்டன்ஸை பேஸ் பண்ணி ஒரு 3 சம்ஸ் இருக்குது. அதே மாதிரி 2018 குரூப் 4 எக்ஸாம்லையும் கேட்டிருக்கான். இதை மொத்தமாக 9 கேள்வியாக மாற்றிருக்கேன். ரொம்ப இம்பார்ட்டன்ட், வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமில் கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பார்த்துங்க. இந்த 9 கேள்வியும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருப்பேன். பேராகிராஃபாக இருக்குது. கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ஒரு முறை டெஸ்ட் எழுதிக்கங்க, அப்போ தான் உங்களுக்கு கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நான் முதல்ல கொஷின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி போடலாம் அப்படின்றத பார்த்துருவோம். இதில் 3 விதமான டைப் எடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் டைப் பாருங்களேன். ஒரு பள்ளி மாணவன் தனது வீட்டிலிருந்து பள்ளிக்கூடத்திற்கு 4 கிலோமீட்டர் பெர் அவர், இதுக்கான மீனிங் என்னன்னா மணிக்கு 4 கிலோமீட்டர் வேகத்தில் போறாருன்னு அர்த்தம், சரிங்களா? என்ற வேகத்தில் நடந்து சென்றார். குறிப்பிட்ட நேரத்திற்கு 20 நிமிடங்கள் முன்பாகவே சென்று அடைவார். அவருடைய வேகத்தில் 3 கிலோமீட்டர் பெர் அவர் என்று இருந்தால் 20 நிமிடங்கள் தாமதமாக சென்றடைவார். எனில் வீட்டுக்கும் பள்ளிக்கூடத்திற்கும் தூரம் எவ்வளவுன்னு 2017 TNPSC எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. நான் தெளிவா சொல்றேன். ஒரு ஸ்கூல் பையன் இருக்கான், காலங்காட்டி ஸ்கூல் கிளம்புறான். கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா 1 மணி நேரத்துக்கு 4 கிலோமீட்டர் வேகத்துல நடந்து போறாங்க. போயிட்டு ஸ்கூல்ல ரீச் ஆயிட்டான். ஸ்கூல் ரீச் ஆகும் போது பார்த்தா 20 நிமிஷம் முன்னாடியே வந்துட்டான். ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ற நேரத்துக்கு 20 நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டான். ஸோ இப்போ அடுத்த நாள் வந்து யோசிக்கிறான், நம்ம வேற 20 நிமிஷம் முன்னாடி போய் சும்மா தானே இருக்கோம், அப்போ நம்ம ஸ்லோவாகவே போகலாமே அப்படின்னு அடுத்த நாள் என்ன பண்ணுறான், 3 கிலோமீட்டர் வேகத்தில் போகிறாங்க. மணிக்கு 3 கிலோமீட்டர் வேகத்தில் போனால் அடக்கடவுல ஸ்கூல் ஆரம்பித்து 20 நிமிஷம் ஆயிட்டு இருக்குது. 20 நிமிஷம் லேட்டாக போயிட்டு ஃபைனை கட்டியிருக்கான். இப்போ அவங்க வீட்டுக்கும் ஸ்கூலுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ்ன்னு கேட்குறாங்க. இது டைப் 1ங்க. எப்படி சார் இது டைப் 1 நான் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்க, இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் போனால் ஒரு 20 நிமிஷம் முன்னாடி போயிடுவான். இதே வந்து ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் போனால் 20 நிமிஷம் லேட்டாக போவான். ஸோ முன்னாடி லேட்டு இந்த மாதிரி வந்தால் இது டைப் 1ங்க. ஓகேவா, புரியுதா? கண்டிப்பாக இந்த மாடல் இருக்கும். ஓகேங்களா? ஒன்று முன்னாடி போயிடுவான், அடுத்தது லேட்டாக போயிடுவான். இந்த மாதிரி வந்தால் டைப் 1ன்னு மனசில் வச்சுக்கோங்க. அப்போ இது எப்படி சார் போடலாம்னா, ஃபர்ஸ்ட்டு இங்கே ஸ்பீடு கொடுத்துருக்கான் இல்லையா, அதாவது 4 கிலோமீட்டர் பெர் ஹவர்னா மணிக்கு 4 கிலோமீட்டர் வேகத்தில் நடக்கிறான். அப்போ அதுக்கு பேர் ஸ்பீடு. சரியா? அப்போ இந்த 4 கிலோமீட்டரையும் வேகத்தையும் அதே மாதிரி 3 கிலோமீட்டர் வேகத்தையும் மேலே பெருக்கிக்குங்க. புரியுதுங்களா? நான் ஒன்றும் உங்களுக்கு புரியத்துக்காக எடுத்துட்டுமா? S1 S2 ரெண்டுத்தையும் மேலே பெருக்குங்க. நெக்ஸ்ட்டு ஸ்பீடு 1ஐயும் ஸ்பீடு 2ஐயும் கழிச்சுக்கோங்க கீழே. இதுக்கு அடுத்ததா டைமை பெருக்குங்க. இந்த டைம் பற்றி நான் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். முதல்ல இதுதான் ஃபார்மேட். ஓகேங்களா? அதாவது ஸ்பீடு 1ஐயும் ஸ்பீடு 2ஐயும் மேலே பெருக்கணும். இப்போ இங்கே பாருங்க, ஒன்று 4 கிலோமீட்ரு, ஒன்று 3 கிலோமீட்டர் வேகம்னு சொல்கிறான். இந்த 4ஐயும் 3ஐயும் மேலே பெருக்கணும், கீழே கழிச்சுக்கணும். ஓகேவா? புரியுதுங்களா? ரைட். அப்போ அதை முதல்ல செய்கிறேன். டைமை நான் சொல்கிறேன், நல்லா கவனிச்சிங்க. டைம் தான் ரொம்ப முக்கியம். முதல்ல இதை முடிச்சுட்டு அதுக்கு வருவோம். அப்போ இங்கே பாருங்க, 4ஐயும் 3ஐயும் மேலே பெருக்கிக்கிட்டேன். இது ரெண்டுத்தையும் கீழே கழிச்சுக்க போகிறோம், 1 வந்துடும். கழிச்சிட்டேன். 4ல் 3 போச்சுன்னா 1 வந்துடும். ரைட். அடுத்தது மிக முக்கியமானது டைம்ங்க. இந்த டைம் வந்து நல்லா கவனிங்க. அதாவது 20 நிமிஷம் முன்னாடி போயிடுறான், 20 நிமிஷம் லேட்டா வரான். இந்த மாதிரி வந்தா முன்னாடி லேட்டு அப்படின்னு வந்தா இது ரெண்டுத்தையும் கூட்டிங்க. ஓகேவா? அப்போ 20ஐயும் 20ஐயும் கூட்டிக்க சொல்றேன், வேற ஒன்றும் கிடையாது. என்ன சொல்றேன்? ஒன்று லேட்டு ஒன்று முன்னாடி அப்படின்னு வந்தாவே ரெண்டு டைமையும் மேலே கூட்டிக்கங்க. இது நிமிஷத்துல இருக்கு, நல்லா தெரியுதா?
நிமிஷத்துல இருந்து இங்க பாருங்க, இது ஹவர்ல இருக்கு. ஒரு மணி நேரத்துக்கு 4 கிலோமீட்டர் வேகத்துல போறோம்னு சொல்லிட்டான். ஆனா இங்க வந்து நிமிஷத்துல இருக்கு. இந்த நிமிஷத்தை நான் என்னவா மாத்த போறேன்னா அவரா மாத்தத்துக்கு ஜஸ்ட் 60 கீழே வச்சுங்க, அவ்வளவுதாங்க, முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? புரியுதா? நிமிஷத்துல இருந்தா 60 கீழே வச்சுங்க, அவ்வளவுதான். ஓகே, தெளிவா புரியுதுங்களா? ரைட், இவ்வளவுதாங்க. இதை சுருக்குனா ஆன்சர். ஒன்றும் பெரிய கணக்கு இல்லை, நல்லா புரிஞ்சுங்க. அப்போ இது மட்டும் நான் கூட்டினா 40ன்னு வரும். ஓகேங்களா? இப்போ சுருக்க ஆரம்பிச்சிருங்க. சுருக்குன்னா இந்த பாருங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சலுங்களா? அடுத்தது 1 3 3 2 3 6ன்னு வருமா? இந்த 2ல பாதி 1, 4ல பாதி 2ன்னு வருமா? இங்கே 2 இருக்குது, இங்கே 4 இருக்குது. ஒரு நாள் 4, ஈர்நாங்க 8. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஒரே செகண்ட்ல போட்டுடலாம். சரிங்களா? புரியுதுங்களா? புரியுது. ஸோ மறுபடியும் தெளிவாக சொல்லிடுறேன் பாருங்க, தியரிட்டிக்கல் நல்லா புரிஞ்சுங்க. இந்த மாதிரி நான் இங்கே பாருங்க, 4 கிலோமீட்டரையும் 3 கிலோமீட்டரையும் மேலே பெருகணும், கீழே கழிக்கணும். நெக்ஸ்ட்டு டைம் பாருங்க, இங்கே டைம் வந்து 2 டைம் கொடுத்துருக்கான், ஒன்று முன்னாடி ஒன்று லேட்டு. இப்படி கொடுத்தா ரெண்டுத்தையும் கூட்டிங்க. சரிங்களா? ஸோ ரெண்டுத்தையும் கூட்டிட்டு நிமிஷத்துல இருந்தா கீழே 60 வச்சுங்க, அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. தெளிவா புரியுதுங்களா? ரைட், அடுத்த கேள்வி போலாமா? போயிடுவோம். அடுத்த கேள்வி பாருங்க. இது வந்து 8th new புக்ல இருக்குதுங்க. என்ன சொல்லியிருக்கான்? ராஜன் தன் வீட்டிலிருந்து இரு சக்கர வாகனத்தில் மணிக்கு 3 கிலோமீட்டர் வேகத்தில் சென்று தன்னுடைய அலுவலகத்தை 5 நிமிடம் தாமதமாக சென்றடைவான். அவன் மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றால் அலுவலகத்திற்கு 4 நிமிடம் முன்பாகவே சென்றிருப்பான். எனில் அவருடைய அலுவலகம் வீட்டிலிருந்து எவ்வளவு தொலைவில் உள்ளது அப்படின்னு 8th new புக்ல கேட்டிருக்காங்க. சூப்பர், நல்லா புரியுதா பாருங்க. போன கொஸ்டினே தான் 2017 TNPSCல கேட்ட மாடல் தான். சரிங்களா? இப்போ என்ன சொல்றாரு, ராஜன்றவர் வந்து பைக்ல போறாரு. அவர் வந்து மணிக்கு 35 கிலோமீட்டர் வேகத்துல போனா ஆபீஸுக்கு 5 நிமிஷம் லேட்டா போயிடுறாரு. உடனே மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா 50 கிலோமீட்டர் வேகத்துல போறாரு. அப்படி போனா 4 நிமிஷம் முன்னாடியே போயிடுறாரு. ஆரம்பிக்கிறதுக்கு 4 நிமிஷம் முன்னாடியே ஆபீஸுக்கு போயிடுறாரு. அப்படின்னா வீட்டுக்கும் ஆபீஸுக்கும் எவ்வளோ தொலைவு அப்படின்னு கேட்குறான். கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? அப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், இந்த ஸ்பீடு இருக்கு இல்லையா, 35 50 ரெண்டுத்தையும் மேலே பெருக்கணும். 35 × 50 மேலே பெருக்குங்க, கீழே ரெண்டுத்தையும் வந்து கழிச்சுக்குங்க. 15 35ல 50 போச்சுன்னா 15ன்னு வரும். கரெக்டா? கரெக்ட். ஓகே, இது நெக்ஸ்ட் டைப்பு டைம் எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் அப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, 4 நிமிஷம் முன்னாடி 5 நிமிஷம் லேட்டு அப்படின்னு வருது. முன்னாடி லேட்டுன்னு வந்துட்டாவே இந்த ரெண்டு டைமையும் என்ன பண்ணிக்கணும், கூட்டிக்கணும். அப்போ 5ஐயும் 4ஐயும் கூட்டினா 9ன்னு வரும். புரியுதுங்களா? நல்லா புரியுதுங்களா? நெக்ஸ்ட் இங்கே நிமிஷத்தில் கொடுக்கறதால 60 வகுத்துக்கிட்டேன், அவ்வளோதாங்க, முடிஞ்சிடுச்சு. இப்போ சுருக்குனா ஆன்சர் சுருக்கலாமா? இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எதில் அடிக்கலாம் அப்படின்னு கேட்டால் ஒரு பாருங்க, ஓர் மூணு மூணு ஒம்பது ஈர் மூணு ஆறு, ரைட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எதில் அடிக்கலாம் அப்படின்னு கேட்டால் இதில் அடிக்கலாம். இங்கே பாருங்க, ஓர் அஞ்சு அஞ்சு, இது மூணாவது ஆப்பிள் அடிக்கல, அஞ்சாவது ஆப்பிள் அடிக்கலாம். மூவஞ்சு பாஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு, கரெக்டா? இந்த மூணுக்கும் இந்த மூணுக்கும் கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ மீதி இருக்குது இங்கே 35, இங்கே 2 இருக்குது, கரெக்டுங்களா? அப்போ 35 வகுத்தல் 2 தாங்க விடை. இது அப்படி கொடுத்துருக்க மாட்டான், கண்டிப்பாக எப்படி கொடுத்துருப்பாங்க பாருங்க, இதுல தான் கொடுத்துருப்பாங்க. ஒன்றும் இல்லை, 35ல பாதி என்ன, அவ்வளோதான். 30ல பாதி என்ன, 30ல பாதி 15, 5ல பாதி என்ன, 2.5. அப்போ 15ஓட 2 கூட்டினா 17.5, அவ்வளோதான். சரிங்களா? ஸோ 17.5 ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஒரே செகண்ட்ல போட்டுடலாங்க. புரியுதுங்களா? ஸோ ஒன்றும் பயப்பட தேவையில்ல, குழப்பலாம் கிடையாது. ஓகேங்களா? இந்த மாடல் எப்படி கேட்டாலும் போட்டுடலாம். நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க் தரேன், நீங்களே போடுங்க, புரியலனா கேளுங்க. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது கேள்வி. ஒரு மனிதன் மணிக்கு 5 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றால் அவன் 7 நிமிடம் தாமதமாக செல்வான். அதே மனிதன் 6 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றால் அவன் 5 நிமிடம் முன்பாகவே சென்று விடுவான். எனில் அவன் கடந்த தொலைவு எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 2 கணக்கு பார்த்து இல்லையா, அதே மெத்தேடு தான். ஸோ இதுல தாமதம், அதாவது லேட்டு முன்னாடின்னு கொடுத்துட்டான், என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காம ஆன்சரை போட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. Option A 6 kilometre, B 8 kilometre, C 5 kilometre, D 7 kilometre. மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்த கேள்வி வந்து நாலாவது கேள்வி. நாலாவது கேள்வி என்ன கேட்டிருக்கான்னா, ஒரு தொடர் வண்டி மணிக்கு 60, இது வந்து அடுத்த டைப்புங்க. ஒரு ஹோம்ஒர்க் கொடுத்துட்டு இல்லையா, இது அடுத்த டைப்பு, நல்லா கேர்ஃபுல்லாக கவனிங்க. ஒரு தொடர் வண்டி மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றால் சேர வேண்டிய இடத்தை 15 நிமிடம் தாமதமாக சென்று சேருவார். ஆனால் அவ்வண்டி மணிக்கு 85 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றால் சேர வேண்டிய இடத்தை 4 நிமிடம் மட்டுமே தாமதமாக சென்று சேரும். எனில் அத்தொடர் வண்டியின் கடக்க வேண்டிய பயண தூரத்தை காண்க அப்படின்னு 8th new புக்ல கேட்டிருக்காங்க. நல்லா புரியுதுங்களா போன கொஸ்டினுக்கு இதுக்கும்? இப்போ ஒரு ட்ரெயின்ங்க 60 கிலோமீட்டர் வேகத்துல போனா ரீச் ஆக வேண்டிய இடத்துக்கு 5 நிமிஷம் லேட்டாக தான் வருதான். சரி சரி, இன்னும் ஸ்பீட் எடுக்கலான்னு 85 கிலோமீட்டர் வேகத்துல போனா 4 நிமிஷம், சாரி ஆமாம் 4 நிமிஷம் லேட்டாக தான் வருது. அப்புறம் ரெண்டுமே லேட்டு தான். இப்போ போன கொஸ்டின்லாம் ஒரு ஸ்பீடில் போனால் முன்னாடி போயிடுவார், இன்னொரு ஸ்பீடில் வந்தால் லேட்டாக போவார்னு சொன்னான், கரெக்டா? பட் இதை பொறுத்த வரைக்கும் எப்படி ரெண்டு ஸ்பீடு கொடுத்துட்டான், எந்த ஸ்பீடில் வந்தாலும் லேட்டாக தான் வருது. ஸோ இந்த மாதிரி லேட்டு லேட்டு அப்படின்னு வந்தா நல்லா புரிஞ்சுக்கணும். லேட்டு லேட்டுன்னு வந்தா இந்த நிமிஷத்தை என்ன பண்ணிக்கணும்னு கேட்டால் கழிச்சுக்கணும். மீதி எல்லாமே ஒன்று தான், போன கொஷினே தான். எப்படி ரெண்டு ஸ்பீடு இருக்கா, 60 85ன்னு அதை பெருக்கிங்க. 60ஐயும் 85ஐயும் நான் பெருக்கிக்கிட்டேன், ஓகேவா? நெக்ஸ்ட் இதை ரெண்டுத்தையும் கழிச்சுக்கணும். 85ல் 60 போச்சுன்னா எவ்வளோ வரும்னு கேட்டால் 60னா 70 80 25ன்னு வரும், கரெக்டா? ஸோ கழிச்சிட்டேன். இதுவும் போன கேள்வி மாதிரி தான். அடுத்தது இப்போ நம்ம டைம் எடுக்கணும். இந்த டைம் எடுக்கும் போது ரெண்டுமே தாமதம் இல்லை ரெண்டுமே முன்னாடி அப்படி வந்தா, புரியுதுங்களா? ஸோ ஒரு தாமதம் ஒரு முன்னாடின்னு வந்தா ரெண்டுத்தையும் கூட்டிக்கணும், ரெண்டு டைமையும், சரிங்களா? ஆனால் இதில் ரெண்டுமே தாமதம் இல்லை ரெண்டுமே முன்னாடி மாதிரி வந்தா சேமா வந்துச்சுன்னா ரெண்டுத்தையும் கழிச்சுக்கணுங்க, அவ்வளோதான். குறிப்பு எழுதி வச்சுங்க. அப்போ இந்த 15 4ஆல கழிச்சிடணும். 15 4ஆல கழிச்சா நமக்கு 11ன்னு வரும். நெக்ஸ்ட் வந்து 60 வகுத்துக்கணும், ஏன்னா நிமிஷம் கொடுத்துருந்தா 60 வகுத்துக்கு சொன்னேன், அவ்வளோதாங்க. இப்போ பாருங்க, இந்த 60க்கும் இந்த 60க்கும் கேன்சல். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 5 25, இது எத்தனை 5 வருது பாருங்க, ஓர் 5 5ன்னு வரும். மீதி இங்கே போச்சுன்னா 35 இருக்குது, 7 5 35ன்னு வரும், சரிங்களா? அவ்வளோதான். இங்கே 17 இருக்குது, இங்கே 11 இருக்குது, கீழே 5 இருக்குது. ஸோ இப்போ நான் 11 17 11னால பெருக போகிறேன். உங்களுக்கு 11ஆம் வாய்ப்பாட்டில் பெருக்க தெரியலன்னா நான் சொல்கிறேன், தெரிஞ்சா அப்படியே போட்டுங்க. 11வது வாய்ப்பாடில் எனக்கு 17 பெருக்க தெரியலன்னா இந்த 17 எழுதிக்குங்க. ஒரு ஸ்தானம் விட்டு அதே 17 கீழே எழுதிக்குங்க. கூட்டினா அதாங்க முடிஞ்சிருச்சு. என்ன சொல்கிறேன், 11னா கூட நீங்கள் எந்த நம்பரை பெருக்கணும்னு ஆசைப்பட்டாலும் இப்போ 17 11ஆல பெருக்கணும் இல்லையா, அந்த 17 மேலே வச்சுக்கோங்க. கீழே ஒரு ஸ்தானம் விட்டு நான் எழுதியிருக்கேன் பாருங்க, அதே மாதிரி ஒரு ஸ்தானம் விட்டு 17 எழுதி கூட்டிங்க. 7 8 7 1 கூட்டினா 8, இங்கே 1, சரிங்களா? 187 அப்படின்னு வரும். அப்போ 187 இங்கே பாருங்க, இந்த இடத்துல போட்டலாமா? 187 வகுத்தல் 5. இப்போ இதை சுருகுனா ஆன்சர். சார் எனக்கு 5ஆல வகுக்க தெரியாது அப்படின்னு சொல்றவங்களுக்கு சொல்றேன். இல்லை எனக்கு தெரியுன்றவங்க வகுத்துக்கோங்க. இல்லை எனக்கு தெரியாது, 5ஆல எனக்கு இப்படி அடிக்க தெரியாது அப்படின்னு சொல்றவங்களுக்கு Shortcut சொல்றேன். இந்த 187 தானே நீங்க 5ஆல வகுக்கணும், அதே என்ன கூட்டிங்க. நல்லா கவனிங்க, 5ஆல எதை நீங்க வகுக்க போறீங்களோ அந்த எண்ணை 2 முறை கூட்டிங்க. அப்போ 187 நான் 2 முறை கூட்டிக்கிறேன். 7 7 14, இங்கே கீழே 8 7 14 வரும். அதுக்கப்புறம் 14 மீதி இங்கே 1 வரும். 8 8 16 17ன்னு வரும். மீதி இங்கே 1 வரும். 374ன்னு வரும். சரிங்களா? ஸோ எந்த எண்ணை நான் 5ஆல வகுக்கணுமோ அந்த எண்ணை 2 முறை கூட்டி ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுங்க. சப்போஸ் இங்கே ஒரு 0 இருந்தால் 0 கேன்சல் பண்ணிங்க. சரிங்களா? 0 இல்லைன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுங்க. அப்போ 37.4 தெளிவாக வருங்க. இப்போ பாருங்க, 100% அழகாக வரும். ஸோ இந்த அடிக்கிற மெத்தட் நீங்கள் கூடவே ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா எக்ஸாம்லேயும் இதே மாதிரி தான் இருக்கும், ஈஸியாக போட்டுற முடியும். சரிங்களா? புரியுதுங்களா? ரைட்டுப்பா. அடுத்த கேள்வி போயிடலாமா? தாராளமாக போயிடலாமே, ஈஸியாக தான் இருக்குது. அடுத்த கேள்வி பார்ப்போம். அஞ்சாவது கேள்வி. அஞ்சாவது கேள்வி என்ன கேட்குறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை வந்துட்டு பாருங்க. ஒரு தொடர் வண்டி மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றால் சேர வேண்டிய இடத்துக்கு 15 நிமிடம் தாமதமாக சென்று சேரும். ஆனால் அவ்வண்டி மணிக்கு 80 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றால் சேர வேண்டிய இடத்திற்கு 7 நிமிடம் மட்டுமே தாமதமாக சென்று சேரும். எனில் அத்தொடர் வண்டி கடக்க வேண்டிய பயண தூரத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டான். அப்போ 60 கிலோமீட்டர் வேகத்தில் போனால் 15 நிமிஷம் லேட்டு. அதே ட்ரெயின் வந்து 80 கிலோமீட்டர் வேகத்தில் போனால் 7 நிமிஷம் லேட்டு. இப்போ ரெண்டுமே லேட்டு லேட்டுன்னு தான் சொல்லியிருக்கான். அப்போ இது ரெண்டாவது டைப்புன்னு வச்சுக்கலாமா? வச்சுக்கிட்டேன். இப்போ அடுத்தது என்ன பண்ணணும்னா இந்த ரெண்டு நம்பரையும் பெருகணும். அப்போ என்னென்ன நம்பர் இருக்குது? 60 80. 60ஐயும் 80ஐயும் மேலே பெருக்குங்க. நெக்ஸ்ட் இது ரெண்டுத்தையும் கீழே கழிச்சுக்குங்க. 60ல 80 போனால் 20ன்னு வரும். இந்த ஸ்டெப்பு ஓகேவா? இது எல்லாமே ஃபர்ஸ்ட் டைப்புக்கும் செகண்ட் டைப்புக்கும் சேம் தான். நெக்ஸ்ட் இங்கே டைம் எடுத்துட்டு வரணும். டைம் என்னன்னா ரெண்டுமே லேட்டுன்னு சொல்லிட்டா டைமை கூட்டிக்கணுங்க. அப்போ இங்கே ஒரு 15, இங்கே ஒரு 7. 15ஐயும் 7ஐயும் கூட்டினா எம்பிட்டு வந்து பாருங்க. 15 + 7 கூட்டினா உங்களுக்கு 20 என்னன்னு வருது. அவ்வளோதான். அப்படியே அங்கே பார்த்தீங்களா நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன். என்ன சொன்னேன்? 15 7 அதாவது சேமாக இருந்தால் கழிக்க சொன்னேன், கூட்டல் சொல்கிறேன். திட்டினீங்கல்ல, கரெக்டு. நீங்கள் அவேர்னஸாக இருக்கீங்களா டெஸ்ட் பண்ணேன். கரெக்டு. அதாவது இங்கே டைம் வந்து ரெண்டுமே லேட்டாக கொடுத்தாலோ அல்லது ரெண்டுமே முன்னாடி வர மாதிரி கொடுத்தாலோ சேமா வந்துச்சுன்னா 15ஐயும் 7ஐயும் அந்த ரெண்டு டைமு கழிக்கணும். அவ்வளோதான். கரெக்டா? நீங்கள் தூங்குறீங்களா மூச்சுக்கிறீங்களான்னு பார்த்தேன். சூப்பர். எப்படிலாம் சமாளிக்கிறேன் பார்த்தீங்களா? அவன் 15 7ஆல கழிச்சா 8ன்னு வரும். அதை இங்கே ஏறிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இங்கே நிமிஷத்தில் இருக்கிறதால 60 போடுங்க. ஓகே ஓகேப்பா. சுருக்குனா ஆன்சர். இந்த 60க்கு இந்த 60 கேன்சலு, இந்த 0க்கு இந்த 0 கேன்சலு, 2ல பாதி 1, 8ல பாதி 4, 4 8 என்னப்பா? 8 8 16, 16 32. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. முடிஞ்சு போச்சு. அவ்வளோதான், அவ்வளோதாங்க. ஸோ ஒழுங்கா அழகாக நான் சொல்கிற குறிப்பெல்லாம் எழுதி வச்சிருந்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. இது புது புக்கில் இருக்கிறதால அப்படியே டைரெக்டாக கேட்பான். ஏன்னா இது வரைக்கும் கேட்கல, எந்த எக்ஸாம்லையும் கேட்கல, குரூப் 4 எக்ஸாமில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்ததான் உங்களுக்கு ஒரு ஹோம் ஒர்க் கொடுக்கட்டுமா? கவனிங்க. ஒரு தொடர் வண்டி மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றால் சேர வேண்டிய இடத்திற்கு 11 நிமிடம் தாமதமாக சென்று சேரும். ஆனால் அவ்வண்டி மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றால் சேர வேண்டிய இடத்திற்கு 5 நிமிடம் மட்டுமே தாமதமாக சென்று சேரும். எனில் அத்தொடர் வண்டி கடக்க வேண்டிய பயண தூரத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ ரெண்டு கணக்கு நான் சொல்லிட்டேன். இந்த மாதிரி ரெண்டுமே லேட்டாக வந்தால் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டேன். அழகாக போட்டு ஆன்சர் சொல்லுங்க. ஆறாவது கொஸ்டினுக்கு option A 20 kilometre, B 15 kilometre, C 19 kilometre, D 21 கிலோமீட்டர்னு சொல்லியிருக்கான். மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்தது போயிடலாமா? ரைட், ஏழாவது கேள்வி. இது 2018 Group 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இது மூணாவது டைப்புங்க. சரிங்களா? மூணாவது டைப் எப்படி அப்படின்னு பார்க்கலாம், நல்லா கவனிச்சுக்கோங்க. அதாவது ஒரு மாணவன் ஸ்கூலுக்கு போறான். அவன் அந்த கணக்கு இந்த கணக்கு வித்தியாசம் இருக்குது, நல்லா புரிஞ்சுங்க. இங்க நான் கொஸ்டின் படிச்சிடறேன். ஒரு மாணவன் அவனுடைய பள்ளிக்கு செல்லும் பொழுது மணிக்கு 3 கிலோமீட்டர் வேகத்திலும், பள்ளியில் இருந்து வீடு திரும்பும் பொழுது மணிக்கு 2 கிலோமீட்டர் வேகத்திலும் செல்கிறான். மேலும் அவன் பள்ளிக்கு சென்று வர 5 மணி நேரம் எடுத்துக்கொள்கிறான். அப்ப பள்ளியிலிருந்து வீட்டுக்கு உள்ள தொலைவு காண்க. 2018 Group 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். சரிங்களா? என்ன கேட்குறான் அப்படின்னு கேட்டா, ஒரு பையன் இங்க பாருங்க, இது வந்து வீடு அப்படின்னு வச்சுப்போம். சரிங்களா? இது ஒரு வீடு, இது வந்து ஒரு ஸ்கூல் அப்படின்னு வச்சுப்போம். சரிங்களா? அப்போ இந்த பையன் இங்கிருந்து ஸ்கூலுக்கு போறான். போகும்போது எவ்வளோ ஸ்பீடில் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் வேகத்தில் போகிறாங்க. சரிங்களா? ரைட். ஸோ இந்த 3 மட்டும் எழுதிக்கிறேன். 3 கிலோமீட்டர் வேகத்தில் போகிறான். ஸ்கூல் முடிச்சுட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வரான் வீட்டுக்கு. வீட்டுக்கு ரிட்டர்ன் வரும்போது 2 கிலோமீட்டர் வேகத்தில் ரிட்டர்ன் வந்துடுறான். டோட்டலாக அவன் போகிறதுக்கும் வரத்துக்குமே 5 மணி நேரம் டைம் எடுத்துக்கிறான். சரிங்களா? போகும்போது 3 கிலோமீட்டர் வேகத்தில் போகிறான், வரும்போது 2 கிலோமீட்டர் வேகத்தில் வரான். மொத்த டைமிங் வந்து 5 மணி நேரம் போயிட்டு வரத்துக்கு டைம் எடுத்துக்கிறான். அப்படின்னா இந்த வீட்டில் இருந்து ஸ்கூலுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதா? கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? இப்போ இதில் தாமதம் முன்னாடிலாம் வரல, ஓகேவா? இது வேற டைப், குழப்பிக்காதீங்க. இந்த மாதிரி போயிட்டு வர கிலோமீட்டர் கொடுத்துட்டு, போயிட்டு வர ஸ்பீடை கொடுத்துட்டு, டோட்டல் டைமையும் கொடுத்துட்டு ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு எவ்வளோ தூரம் அப்படின்னு கேட்டா, சரிங்களா? அப்படி கேட்டால் இந்த 2 கிலோமீட்டரையும் மேலே பெருக்கிங்க. அப்போது 3ஐயும் 2ஐயும் மேலே பெருக்கிக்கிட்டேன். கீழே இப்போ போன டைப்பில் கழிக்க சொன்னேன். ஏன்னா போகும்போது 1 கிலோமீட்டர் வேகத்தில் போனால் முன்னாடி போயிடுறான். இன்னொரு வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கிலோமீட்டர் வேகத்தில் போனால் தாமதமாக போகிறான். அப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா போகிற வழி ஒன்று தான், கரெக்டாக ஸ்பீடு மட்டும் தான் மாற்றி மாற்றி பார்க்குறான். ஸ்பீடு மட்டும் மாற்றி மாற்றி பார்த்து லேட்டாக போகிறான்னா முன்னாடி போகிறான்றது போன டைப்பு. ஆனால் இந்த கணக்கு பொறுத்த வரைக்கும் ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு ஸ்பீடு, ரிட்டர்ன் வரும்போது ஒரு ஸ்பீடு அப்படி கொடுத்துட்டாங்கன்னா ஓகேவா, நல்லா புரியுதுங்களா? அப்படி கொடுத்தா இது ரெண்டுத்தையும் கூட்டிங்க, 3ஐயும் 2, அதாவது S1 into S2 divided by S1 plus S2. அதாவது மேலே ரெண்டு ஸ்பீடையும் பெருக்குங்க, கீழே ரெண்டு ஸ்பீடையும் கூட்டிக்குங்க. ஓகே, போகும்போது ஒரு ஸ்பீடு வரும்போது ஒரு ஸ்பீடு சொல்லிட்டாவே ரெண்டுத்தையும் கூட்டிங்க. 3 2 கூட்டினா 5ன்னு வரும். சரிங்களா? இப்போ டைமை பெருக்கணும். இருங்க, இதெல்லாம் அழிச்சு விட்டுறேன், ஏன்னா டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், முழுசு கொஷின் போட முடியாது. ஸோ என்னது, 3ஐயும் நான் 2ஐயும் மேலே பெருக்கிட்டேன், கீழே கூட்டிக்கிறேன், 5ன்னு வந்துருச்சு. இன்ட்டு டைம், டைம் வந்து பார்த்தீங்கன்னா 5 மணி நேரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாருங்க, 5 மணி நேரம்னு தெளிவாக சொல்லிட்டான். ஸோ அதனால நான் என்ன பண்ணுறேன், அந்த 5ன்றத எழுதிக்கிறேன். ரெண்டு டைம்லாம் கொடுக்கல, ரெண்டு டைம் கொடுத்தா தான் கூட்டுறதுக்கு இதெல்லாம் பார்க்கறது, இதில் அதெல்லாம் கிடையாது. ஸோ அதனால நான் என்ன பண்ணிக்கிட்டேன், 5ன்னு அப்படியே எழுதிக்கிட்டேன். இது ஹவரில் இருக்குங்க, நல்லா பாருங்க, மணியில் தான் கொடுத்துருக்கான், 5 மணி நேரம் கொடுத்துருக்கான். மேபி 5 நிமிஷம் சொன்னாதான் நீங்கள் 60ஆல வகுக்கணும். அவன் கொடுத்ததே மணியில கொடுத்துருக்கான். ஸோ அதனால 60லாம் வகுக்க வேணாம். ஓகே, அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? ரைட். இப்போ இதை சுருங்க, இந்த 5க்கு இந்த 5 கேன்சல், 1 3 3 2 3 6, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இங்கே பாருங்க, ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஒன்றுமே கிடையாது, உங்களுக்கு புரியணும் தான் பொறுமையாக சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். சரிங்களா? அடுத்த கேள்வி போலாமா? அடுத்த கேள்வி வந்து பாருங்க, இதுவும் வந்து ஒரு ஒரிஜினல் கொஸ்டின் தான். சரிங்களா? 8வது கேள்வி. ஒரு மாணவன் அவனுடைய பள்ளிக்கு செல்லும் பொழுது மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகத்திலும், பள்ளியிலிருந்து வீடு திரும்பும் பொழுது மணிக்கு 8 கிலோமீட்டர் வேகத்திலும் சென்றான். மேலும் பள்ளிக்கு சென்று வர 4.5 மணி நேரம் எடுத்துக்கொண்டான். அப்போ பள்ளிக்கும் வீடுக்கும் உள்ள தொலைவை காண்க அப்படின்னு கேட்டிருக்கான். சரிங்களா? ஸோ அப்போ ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ், இதான் கேள்வி. சரிங்களா? போகும்போது 10 கிலோமீட்டர் வேகத்தில் போகிறான், ரிட்டர்ன் வரும்போது 8 கிலோமீட்டர் வேகத்தில் போகிறான். டோட்டலாக டிராவல் மட்டுமே 4.5 மணி நேரம் எடுத்துக்கிறான் அப்படின்னு இந்த கொஷின் சொல்லிட்டான். அப்போ ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ்னு கேட்கறான். புரியுதா? புரியுதுவா? அப்படி கேட்டா நீங்க என்ன பண்ணுங்க, இந்த 10ஐயும் இந்த 8ஐயும் அப்படியே மேலே பெருங்க. 10 × 8 அப்படின்னு பெருகிட்டேன். கீழே ரெண்டுத்தையுமே கூட்டிங்க. 10ஐயும் 8ஐயும் கூட்டினா 18ன்னு வரும். இது ஓகேவா? நெக்ஸ்ட் டைம் போடுங்க. டைம் வந்து 4.5 மணி நேரம்னு கொடுத்துட்டான். சரிங்களா? ஸோ அப்போது 4.5 மணி நேரம் அப்படின்னு கொடுத்துட்டானா இது இருக்கு பாருங்க, 4.5 மணி நேரம்னு. ஸோ அப்போ இது எப்படி எதுனா 4.5 மணின்னு கொடுத்துட்டான். இது ஒரு கலப்பு பின்னத்தில் இருக்குது. கரெக்டாக ஒரு முழு எண் ஒரு பின்னத்தில் இருந்தால் இது கலப்பு பின்னம். அப்போ இதை நான் பின்னமாக மாற்றணும். கலப்பினத்தை கணக்கு போட முடியாதுங்க. அப்போ என்ன பண்ண, இந்த 2 எங்கள் சைடில் இருக்கிற 4ஆ கூட பெருகணும். ஒரு நாள் 4 ஈர்னாங்க 8ன்னு வரும். இந்த 8 இங்கே என்ன நம்பர் இருக்கோ அதோட கூட்டிக்கணும். அப்போ 9/2ன்னு வரும். புரியுதுங்களா? புரியுது. நீங்கள் ஒன்றா அடிச்சு பாருங்க, இதே மாதிரி 4 இருந்தால் வரும். சரிங்களா? ஓகேவா? ரைட். அப்படியோ இங்கே பாருங்க, 9/2ன்னு எழுதலாம். ஓகே, 4.5 மணி நேரத்தை நான் பின்னமாக மாற்றிட்டேன். ஓகே, புரியுதா? புரியுது. இப்போ பாருங்க, ஓர் 9 9, ஈர் 9 18. ரைட். அடுத்தது வந்து இந்த 2ல் பாதி 1, இந்த 8ல் பாதி 4, மறுபடியும் இந்த 2ல் பாதி 1, இந்த 4ல் பாதி 2. இங்கே 2 இருக்குது, இங்கே 10 இருக்குது, 20 கிலோமீட்டர். ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. முடிஞ்சு போச்சுங்க. அவ்வளோதான் சாமி. எவ்வளோ எளிமையாக இருக்குது பார்த்தீங்களா? ரைட். அடுத்த கேள்வி போகலாம். அடுத்த கேள்வி இது பாருங்க, இதே கேள்வி தான். எந்த கேள்வி பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, 2018 குரூப் 4ல் கேட்ட கேள்வி தான். இதில் கொஞ்சம் பாருங்க, இதில் ரெண்டு விதமாக கேட்பான், அதுக்கு தான் தெளிவாக புரிஞ்சுங்க. இவன் என்ன கொஸ்டின் கேட்டான்னா, பள்ளிக்கும் வீட்டுக்கும் இடையே உள்ள தூரம் எவ்வளோ அப்படின்னு தான் கேட்டான். கரெக்டா? ஸோ அப்படி கேட்டாங்கன்னா இப்போ நான் போட்ட மாதிரியே போட்டுருங்க. ஆனால் இந்த கேள்வி பாருங்க, இதே தான் 9வது கேள்வி, எதுவுமே மாற்றலை. ஆனால் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, 5 மணி நேரம் எடுத்துக்கொண்டால் அவர் பயணித்த மொத்த தொலைவு. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ நல்லா புரிஞ்சுங்க. இதை பாருங்க, இங்கே படம் இருக்குதா? இங்கே எங்கே இருக்கு? இல்லை. ஸோ இது பாருங்களேன். இப்போ இது வந்து வீடுன்னு சொல்லிட்டேன், சரிங்களா? இது ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போது வீட்டில் இருந்து ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு டைமிங், ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வரும்போது ஒரு டைமிங். இதில் ஒரு ஸ்பீடில் போகிறான். ஓகேவா? இது வந்து உதாரணத்துக்கு இது 3 கிலோமீட்டர் வேகத்தில் போகிறான், இவன் 2 கிலோமீட்டர் வேகத்தில் ரிட்டர்ன் வரான். இதுக்கு மொத்தமாக 5 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறான் டைமிங். ஓகேவா? இதில் இதுக்கு முன்னாடி என்ன கேட்டேன்னா, நீங்கள் வீட்டில் இருந்து ஸ்கூலுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ், அவ்வளோதான் அப்படி கேட்டான். பட் இந்த டைப்பில் என்னன்னா, இந்த ஃபைனலாக கொஞ்சம் படித்து பாருங்களேன். இந்த கேள்வியில் இதில் என்ன கேட்குறான்னா, அவன் பயணித்த மொத்த டிஸ்டன்ஸ், மொத்தமாக எவ்வளோ தூரம் நடந்திருக்கான் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ போகும்போது இப்போ உதாரணத்துக்கு இந்த கணக்கே வாங்க, 2018 குரூப் 4ல் ஸ்கூலுக்கும் வீட்டுக்கும் டிஸ்டன்ஸ் வந்து 6 கிலோமீட்டர்னு கண்டுபிடிச்சோம். ஆனால் இந்த பையன் போகும்போது 6 கிலோமீட்டர் போயிடறான், ரிட்டன் திரும்பி வரும்போது 6 கிலோமீட்டர் வரான். கரெக்டா? அப்போ மொத்தம் அந்த ஒரு நாளில் எவ்வளோ ட்ராவல் பண்ணியிருக்கான்? 6 6 12 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணியிருக்கான். புரியுதுங்களா? அப்படியே ஸ்கூலுக்கும் வீட்டுக்குன்னு கேட்டான்னா 6 கிலோமீட்டர் நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஆனால் அந்த பையன் 6 கிலோமீட்டர் மட்டும் போயிருக்கான்னா கிடையாது. ஏன்னா ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு போகும்போது 6 கிலோமீட்டர், மறுபடியும் வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு போகும்போது 6 கிலோமீட்டர். கரெக்டா? புரியுதுங்களா? அப்போ 6 6 12. அப்போது இதே டைப்பில் டோட்டலாக எவ்வளோ தூரம் போனா கேட்டாங்கன்னா வழக்கமாக போடுற மாதிரி போட்டுட்டு அதை ரெண்டால பெருக்கிங்க. ஏன் ரெண்டால பெருக்கணும்? ஏன்னா போகும்போது 6 கிலோமீட்டர், மறுபடியும் ரிட்டர்ன் வரும்போது 6 கிலோமீட்டர், அப்போ 6 6 12 கிலோமீட்டரு. ஸோ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இந்த கேள்வி தான் கேட்டிருப்போம். ஸோ நீங்கள் நல்ல மைண்டில் ஞாபகம் வச்சுங்க. மொத்த பயண தூரம்னு கேட்டாவே இதை அழகாக போட்டு முடிச்சுட்டு ஸோ அதை ரெண்டால பெருக்கிங்க. ஸோ இப்போ 6ன்னு வருதுன்னா 6 6 12, 10ன்னு வருதுன்னா 10 10 20 அப்படி சொல்கிறேன். புரியுதா? அழகாக எழுதி வச்சுக்கோங்க. இது புது புக்கில் இருக்கிறதால இந்த கேள்வி டைரக்டாவோ அல்லது வேல்யூஸ் மட்டும் மாற்றி கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர். சுருக்குதல்ல 9 முடிச்சிட்டேன். 180 கேள்வி கடகடன் போட்டுருவேன். நீங்களும் கூடவே ஃபாலோ பண்ணிட்டு வந்துருங்க.